அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய நிகழ்வினை சிறப்பானதொரு முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற vanam இந்தியா ஃபவுண்டேஷனுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்கை சுந்தரராஜ் அவர்களே, தலைவர் சுவாதி கே சின்னசாமி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு என்னை வர சொன்ன அன்பிற்கினிய அண்ணன் டிஎம்எஸ் அவர்களே, மற்றும் பவித்ரா இயற்கை நிலை மருத்துவமனையுடைய மருத்துவர் ஐயா சுப்பிரமணியம் அவர்களே, அனைவருக்கும் இந்த இனிய காலை வேளையிலே வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனது பெயர் ஆனந்தகுமார். Sri Kumaran Mills என்ற ஒரு நூற்பாலையை நிறுவி நடத்தி கொண்டிருக்கின்றேன். மேலும் கல்லம்பாளையத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி பழனிசாமி அவர்களுடைய சின்ன மாப்பிள்ளை தான் நான். மரங்களின் மீதும் வனத்தின் மீதும் மிகுந்த பற்று கொண்ட வாழ்ந்த மாமார்களுடைய சார்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் உங்கள் அனுமதியோடு எனது குடும்பத்தை இங்கே அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். எனது பார்ட்னர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பழனியிலிருந்து வந்திருக்கின்றார். மேலும் எனது மனைவி தேன்மொழி அவர்கள், எனது மாமியார் பொன்னம்மாள் அவர்கள் மற்றும் எனது அண்ணனுடைய மனைவி மரகதம் அவர்கள், எனது மழலை அதிதா அவர்கள், மேலும் எனது மாமனாருடைய சகோதரி மகன்கள் செஞ்சேரி வடிவேல் அவர்கள் மற்றும் கல்லம்பாளையத்தைச் சேர்ந்த ரமேசன் அவர்கள், அனைவரையும் இந்த காலை வேளையிலே வருக வருக அன்போடு வரவேற்று இந்த நிகழ்விலே கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு டிசம்பர் 27ஆம் தேதி காலை வாரந்தோறும் இந்த எனது மாமனார் அவர்கள் இந்த vanam நடத்துகின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொள்வார். காலை 6 மணிக்கு இந்த வனத்திற்கு புறப்பட தயாராகி கொண்டிருந்த பொழுது இறைவனடி சேர்ந்தார்.
அந்த நேரத்தில் கூட அவர் இந்த வனத்தை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருப்பார். வனாலயத்தை பற்றி மிக பெருமையாக இந்த ஆண்டோர்களை பற்றி சான்றோர்களை பற்றி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக பேசிக்கொண்டே இருப்பார். மிகச்சிறந்த அமைப்பாக உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த அமைப்பானது இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து உலகமே போற்றும் விதமாக ஒரு மாபெரும் அமைப்பாக வளரும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அதன் அடிப்படையிலே இந்த ஒரு வனாலயம் என்ற அமைப்பை நிறுவி மிகச் சிறப்பானதொரு முறையிலே மரங்களை பற்றி விழிப்புணர்வுகளை இந்த மக்களிடத்தில் எடுத்து சென்று அனைத்து ஊர்களிலும், இந்த பகுதிகள் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்கள் கூட சென்று இந்த மரங்களையெல்லாம் நடவு செய்து இந்த இயற்கையினுடைய மகத்துவத்தை இந்த உலகிற்கே போட்டிக் கொண்டிருக்கின்ற வனாலயத்திற்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எனது மாமனாரை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை உங்களிடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனது மாமனார் பெயர் ஓசோ பழனிசாமி அவர்கள். அவர் கடவூர் இன்ப சேவை சங்கத்திலே 20 ஆண்டு காலம் பணியாற்றி, சமூக சேவையிலே பணியாற்றி 1980ஆம் ஆண்டு நினைக்கின்றேன், 80ஆம் ஆண்டு நினைக்கின்றேன், சரியாக ஞாபகம் இல்லை. எங்களை எல்லாம் அழைத்து சென்று அங்கே காட்டியிருக்கின்றார். இப்பொழுது காட்டினார். 80ஆம் ஆண்டிலே கிட்டத்தட்ட 1000 பனை மரங்களை அந்த கடவூர் இன்ப சேவை சங்கத்திலே நட்டிருக்கின்றார். மார்லி பிராண்ட்ரோ என்ற பெல்ஜியத்தை சார்ந்த ஒருவர் இங்கே வந்து காந்தி அமைப்பிலே தன்னை இணைத்து கொண்டு இன்றைக்கும் அந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. திண்டுக்கல் மாவட்டம் கடவூரிலே கிட்டத்தட்ட 250 ஏக்கர் பரப்பளவிலே மிக சிறப்பானது ஒரு முறையிலே ஏழைகளுக்கான பள்ளிக்கூடங்கள் மற்றும் மரத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த அமைப்பில் செயலாற்றிவிட்டு எங்களிடத்தில் அடிக்கடி சொல்லுவார், அந்த மாதிரி அமைப்புகள் இங்கே எதுவும் இல்லை மாப்பிள்ளை, இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்வார். அவருக்கு கிடைத்த பொக்கிஷமாக இந்த வனம் அமைப்பு ஆரம்பித்த பொழுது மிகவும் எங்களிடத்தில் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் இங்கே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் மிக சிறப்பு என்னவென்று சொன்னால் என்னை அழைத்து கொண்டே இருப்பார். ஓரிரு முறை இந்த கூட்டங்களுக்கு கலந்து கொண்டிருக்கின்றேன். மேலும் டிஎம்எஸ் அண்ணன் வந்து கூப்பிட்டே இருப்பார். வாரம் எனக்கு ஃபோன் பண்ணுவார், கண்டிப்பாக நீங்கள் வரணும் தம்பி, இந்த நிகழ்ச்சியை வந்து கலந்துக்குங்க அப்படிம்பார். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதற்கு நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
மேலும் இந்த அமைப்பானது மிக சிறப்பானதொரு முறையிலே பயணிக்க எங்களுடைய குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும் என்று அன்போடும் மகிழ்வோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுக்காக ஒரு சின்ன கவிதை ஒன்றை தயார் செய்து வந்திருக்கின்றேன். மரங்களையும் மனிதர்களையும் காப்பாற்றும் இந்த அமைப்பு vanam. மரங்களையும் மனிதர்களையும் காப்பாற்றும் இந்த அமைப்பு vanam. உங்களுடைய பணிகளை பார்த்து மெய்சிலிர்த்து போனது எங்கள் மனம். உங்களுடைய பணிகளை பார்த்து மெய்சிலிர்த்து போனது எங்களுடைய மனம். மரங்கள் நடப்பட வேண்டும் அனுதினம். மரங்கள் நடப்பட வேண்டும் அனுதினம். உங்களுடைய இந்த சேவையை என்றும் மறக்காது தமிழ் இனம். உங்களுடைய இந்த சேவையை என்றும் மறக்காது தமிழ் இனம். மரங்களையும் மனிதர்களையும் காப்பாற்றுகின்ற அமைப்பு இந்த vanam. உங்கள் பணிகளை பார்த்து மெய்சிலித்து போனது, மெய்சிலித்து போனோம் மறுகணம். மரங்கள் நடப்பட வேண்டும் அனுதினம். இந்த சேவையை, இந்த வனத்தினுடைய சேவையை என்றும் மறக்காது தமிழ் இனம் என்று சொல்லி நான் அம்மா மக்கள் முன்னேற்றம் என்ற ஒரு இயக்கத்திலே மாவட்ட செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். மேலும் இந்த வனத்தினுடைய அமைப்பிற்கு எப்பொழுது அழைத்தாலும் வந்து உங்களோடு சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற நேரத்தில் சொல்லிக்கொண்டு ஒரு நகைச்சுவையாக ஒரு சிறிய நகைச்சுவை இரண்டு வரிகளிலே பேசி டிஎம்எஸ் அண்ணன் வந்து சொன்னார், 5 நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் தம்பி அப்படின்னாரு. அதிக நேரம் எடுத்துக்கொண்டதற்கு எங்களை மன்னித்துக் கொள்ளவும். இரண்டு நண்பர்கள் பணி முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கின்ற செல்ல தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அலுவலகம் முடிந்து ஒரு நண்பர் சொல்கிறார், நான் சீக்கிரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும், எனது மனைவி சாப்பிடாமல் காத்து கொண்டிருப்பாள் என்று. மற்றொரு நண்பர் கேட்கிறார், பரவாயில்லையப்பா, இந்த உலகத்திலே உனக்காக மனைவி சாப்பிடாமல் காத்து கொண்டிருப்பது அபூர்வமான விஷயம். இந்த மனைவியை போல் கிடைப்பது மிகவும் நீ ஒரு பாக்கியசாலி என்கிறார். அதற்கு அந்த நண்பர் சொல்கிறார், அது வெள்ளம் ஒன்றுமில்லை, நான் தான் வீட்டுக்கு சென்று சாப்பாடே செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்.
அதை போல இன்றைக்கு இருக்கின்ற ஒரு பிரஷரான உலகத்திலே இந்த மாதிரி சமூக அமைப்புகளோடு இணைந்து மகிழ்ச்சியான ஒரு முறையிலே மரங்களை நடவு செய்து இந்த உலகத்தையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஐயா ஸ்கை சுந்தரராஜ் அவர்கள் சொன்ன அண்ணன் சொல்வதைப் போல இந்த உலகத்தையும் நமது மனதையும் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால் நமது வாழ்க்கை என்றைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி இந்த அரியதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த vanam ஃபவுண்டேஷனுக்கும் அன்பு அண்ணன் TMS அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது சார்பிலும் எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.